திருமணமாகி ஏழு நாள் தான் ஆகுறது. ஏழு நாளும் வாழ்க்கையில் அழுக. சரி, இந்த மனுஷன் ஏதோ பந்தயம் கட்டி ஏதோ ஒரு விடுகதை சொல்லி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. தாய் வீட்டு ஜனத்துக்கு நஷ்டம் வந்தால் தாங்கிக் கொள்ள முடியாத பெண்கள் ஆவிக்குரிய வட்டாரத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் அப்படி இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் கிரியை செய்கிறது இஸ்ரவேலின் ஆசீர்வாதம் வராது. உங்களுக்கு பெலிஸ்தருடைய சாபம் தான் வாழ்க்கையில் இருக்கும். என்ன பெலிஸ்தரின் சாபம்னா, இந்த மாதிரி தாய் வீட்டோடு இருக்கிறவங்க தாய் வீட்டோடு கூட அங்கே ஸ்டக் ஆகிடுவாங்க. எங்கள் மாமியார் அனுபவமே இருக்காது, மாமியார் வீட்டு ஜனங்க பக்கமே திரும்பி வரமாட்டாங்க. இப்படிப்பட்டவங்களாம் என்ன ஆகுனாக்கா குடும்ப வாழ்க்கை புருஷனே அடியோடு எழுந்து போய் விடுவாங்க. ஒன்று புருஷனை இழந்துருவாங்க, இல்லாவிட்டால் தன்னை இழந்துருவாங்க வேறு ஒரு நபர் இடத்துல. அப்படி தான் சிம்சோனுடைய வீட்டில் ஆச்சு. ஏதோ கருத்து வேறுபாடு வந்துச்சு, சிம்சோன் ச சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளில போயிட்டார். என்ன கருத்து வேறுபாடு? தாய் வீட்டு ஜனத்திடத்துல அந்த விடுகதைக்கு பந்தயம் கட்டுகிறார் சிம்சோன். அதனுடைய காரியங்கள் அவர்களுக்கு பெரிய நஷ்டத்தை உண்டு பண்ணும். அவர்களாம் அந்த மிரட்டுறாங்க, உன் தாய் வீட்டை நாங்கள் அக்கினியால் இரையாக்கிடுவோன்றாங்க. இந்த அம்மா அவன் நியாயம் பண்ணி விடுகதெல்லாம் கேட்டு ரகசியத்தை தக்க வைக்க முடியாது. புருஷன் வாயில் இந்த வார்த்தையை வாங்கி அதை எத்துமை தாய் வீட்டில் சொல்கிறது இன்றைக்கி சர்வசாதாரண காரியம். என்ன இங்கே என்ன நடக்குதோ அது அடுத்த செகண்ட் இங்கே போயிடுது. சண்டை வந்தால் மட்டும் இல்லை, இங்கே என்ன குழம்பு வச்சு, என்ன ரசம் வச்சு, என்ன சமயம் சமையல் சமையல் என்ன, என்னென்ன விஷயம் புகுந்த வீட்டில் நடக்குது அடுத்த அடுத்த நிமிஷம் அது போய் கொண்டே இருக்குது. வாட்ஸ்அப்பில் போகுது, ஃபோனில் போகுது, எதில் போதோ. ஆனால் ஒன்று நினச்சிக்கோங்க, உங்களுக்குள்ளே கிரியை செய்கிறது என்ன? பெலிஸ்த கிரிய பெலிஸ்தருடைய கலாச்சாரம் நீங்கள் பயன் பயன்பாட்டுக்குள்ளே இருக்குது. இது இஸ்ரவேலுடைய காரியம் இல்லை. ரெபேக்காள் புறப்பட்டு வந்தால் வந்தது வந்தது தான், திரும்பவே இல்லை. ஒரே புருஷனோடு வாழுகிறா, ஒரே மனைவியோடு அந்த மனுஷனும் வாழுகிறான். அந்த புருஷனுக்கு ஆறுதலாக இருக்கிறா. அவங்களுக்குள்ளே தாம்பதிய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இருக்கிறது, பிள்ளை செல்வங்கள் ஆசீர்வாதம் இருக்கிறது, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கிறது. இது ஆவிக்குரிய மனுஷனான அடையாளத்தெல்லாம் இழந்து போயிட்டு இந்த மனுஷன் கடைசியில் என்ன ஆகுறான், வந்து பார்க்குறான், ஊழியக்காரனுடைய பொண்டாட்டி வேற ஒருத்தரோட குடும்பம் நடத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்குறது. நீ வா, நான் டைவர்ஸ் வாங்கி தரேன்னு சொல்கிற பெற்றோர் இருக்கிறாங்க பெண்களுக்கு. பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆனால் பெரிஸ்த ஆவி இது. நீ முற்றிலும் பகைத்தாய், முற்றிலும் வெறுத்து விட்டான்னு சொல்லி அவன் உன் தோழனுக்கே நான் கொடுத்துட்டேன் ஏன்னு வெளில காவல் காத்துட்டு இருக்கான் அவங்க அப்பன், அந்த பெண்ணோட தகப்பன். நம்மால் மறுபடியும் கோபமெல்லாம் தணிஞ்சோடனே வெள்ளாட்டுக்குட்டியோடு போகிறார். அது எடுபடல. கோபித்து கொண்டு வெளியே சிம்சோன் போகிற அளவிற்கு அந்த நாலு சோற்றுக்குள் சம்பாஷணங்கள் காணப்படுகிறது. போனது சிம்சோன் தானே, நம்ம குடும்ப வாழ்க்கையில நியாயம் பேச முடியாது. இதுதானே காரணகர்த்தாவாக இருந்ததெல்லாம் இவர் தானே, சிம்சோன் தானே. ஆனால் பெலிஸ்த ஜனங்களுடைய கலாச்சாரம் இன்று சபையில் இருக்கிறது அல்லவா?